வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss Tamil season 8ஓட போட்டியாளர்கள் தொடர்பான அப்டேட். ஸோ நம்ம சேனலை 3-4 வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், கடந்த பிக் பாஸ் சீசனில், அது பிக் பாஸ் சீசன் 4 தெலுங்கு நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததில் இருந்தாகட்டும் 2020, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 5, பிபி ஜோடிகள், கதாநாயகி, Bigg Boss 6 Tamil, BB ultimate, Bigg Boss 7 Tamil அப்படின்னு அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு முதல்ல இருந்து அந்த ஷோவில் வின்னர் யார் அப்படின்ற வரைக்குமே நம்ம சேனலில் கொடுத்த எல்லா தகவல்களும் 100% நடந்திருக்கு. ஒரு விடயம் நடப்பதற்கு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முதல்ல ஃபஸ்ட்டு சொல்லுகின்ற ஒரே ஒரு சோஷியல் மீடியா, அது முக்கியமாக யூடியூப்பில் சொல்கிற ஆளுன்னா நம்ம தான். ஸோ ஓகே, அப்படி தான் இந்த Bigg Boss 8 தமிழோட அப்டேட்ஸும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த ரீதியில் இந்த Bigg Boss 8 தமிழோட போட்டியாளர்கள் அது தொடர்பான விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு என்ன மேட்டர்னு புரியும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து Bigg Boss 8 Tamil. So அந்த நம்ம தமிழ் பிக் பாஸ் நடக்கிற இடத்துல தான் இப்போ மலையாள பிக் பாஸோட செட் போட்டு நடந்து கொண்டிருக்கு. ஸோ இந்த மலையாள பிக் பாஸோட கிராண்ட் ஃபினாலே வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 16ஆம் தேதி நடக்க இருக்கு. ஸோ அப்போ போட்டியாளர்கள் வந்து அதை பார்க்க விரும்புகிறவங்க வந்து ஜூன் 15 ஜூன் 16 வந்து போகலாம். ஸோ யார் போகிறதுக்கு யாரை கான்டாக்ட் பண்ணணும் பார்க்கணும் அப்படி என்பதை நம்ம நவீன் ப்ரோ அவர்கள் இன்ஸ்டாகிராமில் அவரோட சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காரு. போய் பாருங்கள், உங்களுக்கு தேவை அப்படின்னா அங்கே டீட்டெயில் எடுத்துக்கிட்டு நீங்கள் போகலாம். சரிங்களா? எல்லாம் ஃப்ரீ தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஜூன் 16ஓட இந்த செட்டு வந்து கிளியர் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மலையாள பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி, எப்போ 2 மாதத்துக்கு முதல் ஆரம்பத்திலே சொன்னது போல இந்த ஜூன் இறுதி வீக்கில இருந்து Bigg Boss 8 தமிழுக்கான போட்டியாளர்களோட முதலாவது கட்ட தேடுதல் வந்து நடைபெறும் அப்படி என்பதான். தேடுதல் அப்படின்னைக்குள்ள டைரக்டா கோலெல்லாம் போகாது. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து முதல் கட்டத்துக்கு ஒரு 25-30 பேரை வந்து பார்த்து வைப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த அந்த அதாவது முக்கியமாக அதிகமாக சோசியல் மீடியாவில் மக்களால் தேடப்பட்ட நபர்கள், பேசப்பட்ட நபர்கள் அப்படி என்பதுதான். ஸோ இப்போ வரைக்கும் ஆடிஷன் எதுவுமே ஆரம்பிக்கல. ஸோ ஃபஸ்ட்டு ஜூன் இறுதியில் அவங்களுடைய ஒரு லிஸ்ட்டு மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே அந்த போட்டியாளர்களோட விவரம் வரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அப்படி அதிகமாக ஃபேவரிசம் இருக்கின்ற நபர்கள் ஃபர்ஸ்ட்டு வந்து விஜய் டிவியில் வந்த ஷோவில் கதாநாயகி அப்படின்னு ஒரு ஷோன்னு வந்துச்சு. அதில் வந்த எல்லாருமே புதுமுகங்கள் தான், 2 பேர் தான், ரெண்டோ ஒருத்தங்க தான் அதற்கு முதலே மக்களிடம் செல்வாக்கான நபர்கள். ஸோ நமக்கு இப்போ வருகின்ற தகவல்களின்படி பிக் பாஸ் டீமில் ஒரு ஐடியா ஒன்று இருக்கு. இந்த கதாநாயகிக்கு வந்த நபர்களில் ரெண்டு பேர் வந்து Bigg Boss 8 தமிழுக்கு போட்டியாளராக எடுக்க சான்சஸ் அதிகம் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ருபினா ருபிஷினா. ஸோ விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, மக்களுடைய பல்ஸை வந்து தெரிஞ்சு அதற்கு ஏற்றது போல செய்கிற ஒரே ஒரு டிவி விஜய் டிவி. பிரதீப் ஆண்டனி அண்ணா அவர்கள் விடயத்தில் கூட விஜய் டிவிக்கும் அவருடைய ரெட் கார்டு டிவிஷனுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. பிரதீப் அவர்களை வெளியில் அனுப்ப காரணம் முற்றிலும் கமல்ஹாசன் அவர்களுடைய தனிப்பட்ட முடிவு, சரிங்களா? ஸோ இது வந்து பிரதீப் அவர்களை வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முதல்ல ஒரு 3 கிழமைகளுக்கு முதல்ல சொல்லியிருந்தார், ஒரு நிகழ்வுக்கு போய்க்குள்ள விஜய் டிவி திரும்ப கால் பண்ணாங்க அப்படின்னு. எப்போ அந்த 3 அதாவது அந்த தீபாவளி இருக்குல்ல, தீபாவளிக்கு வந்து பிரதீப் அவர்கள் உள்ளே போகிறது தான் இருந்துச்சு. ஈவன் விஜய் டிவி அவர்கள் வந்து கமல்ஹாசனோட பேசி அவர் முதல் மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க விடாமுயற்சியாக அவரையும் சம்மதிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து பிரதீப் அவர்களுக்கு கால் பண்ணது. But Pradeep is a gentleman, the real hero, he is a real gamer. அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, நான் வெளியில வந்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன், மக்களோட ஆதரவு, அவர் தான் வின்னர், அவரை வச்சுதான் கேமே போச்சு. அப்போ நான் எல்லாம் பார்த்துட்டேன், மக்கள் ஃபுல்லாக என் கூட இருக்காங்க, ஸோ நான் தப்பு பண்ணலை அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு, ஸோ ஒரு ஆட்டத்தோட முடிவு, ஒரு ஆட்டத்தை எப்படி ப்ளே பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்ப போய் ப்ளே பண்ணுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் நான் வரல அப்படின்னு பிரதீப் தான் அதை ரிஜெக்ட் பண்ணார், சரிங்களா? அப்பவும் விஜய் டிவி 100% நேர்மையாக தான் நடந்தார்கள், சரிங்களா? ஸோ இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஷோக்குள்ளே போன 85% பேரை அவங்க தூக்கி தான் விட்டுருக்காங்க. ஒரு ஷோவில் சக்ஸஸ் ஆகாட்டா அடுத்த ஷோக்கு போட்டு தூக்கி விட்டுருவாங்க, சரிங்களா? சக்ஸஸ் ஆகாட்டா அவங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வராட்டா கண்டிப்பாக தூக்கி விட்டுருவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு சக்ஸஸ் ஆனவங்க ஒரு ஷோ அவங்களோட விஜய் டிவிக்குள்ள ஒரு ஷோக்குள்ள போய் சக்ஸஸ் ஆனவங்களை மென்மேலும் தூக்கி விட்டுருவாங்க, சரிங்களா? அதற்கு கதாநாயகில பல பேர் உதாரணம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ருபினா ருபிஷினா அவர்கள் கதாநாயகி ஷோல நம்ம முதல் எபிசோடே சொல்லிட்டோம், இந்த 2 பொண்ணுங்க தான் டைட்டில் அடிப்பாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி அவங்க தான் வின்னர்ஸ். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ருபினா ருபிஷினா அவர்கள் ஒரு சீரியல் வந்து பண்ணுறாங்க லீட் ரோலில். அதுக்கான எபிசோடு நிறைய வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன். பிக் பாஸ் வந்து அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அல்லது 13, 20 இந்த 3 தேதியில் ஒரு தேதி தான் ஆரம்பிக்கும். நிறைய நாள் இருக்கு, கிட்டத்தட்ட 3.5 மாதம் இருக்கு. ஸோ அதற்குள்ள தேவையான எபிசோடெல்லாம் எடுத்து போட்டு ருபினா ருபிஷினா அவர்கள் வந்து வர சான்சஸ் அதிகம் அப்படின்றதான். அதாவது அவங்க அந்த ஃபேவர்ஸை முதற்கட்ட லிஸ்ட்ல அவங்களுக்கான பேரிடம் பெற சான்சஸ் அதிகம் அப்படி என்பதான். இது நான் சொல்றது அவங்களுக்கு கோல் போச்சு, அழைப்பு போயிடுச்சு, அவங்களுக்கு ஆடிஷன் போயிட்டுது அப்படின்னு இல்லை. போக சான்சஸ் அதிகமாக இருக்கும் நபர்கள்ல கதாநாயகிகளை வந்த போட்டியாளர்கள ருபினா ருபிஷினா முதலிடம் அப்படி என்பதை தான் நான் சொல்றேன். மேபி ருபினா ருபிஷினா அவர்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அந்த கால்ஷீட் பிரச்சனைகள் எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பிக் பாஸ்ன்றது ஒரு பெரியதொரு இது, இன்னும் உங்களுடைய திறமையை இந்த பிக் பாஸ் ஷோ வந்து மென்மேலும் கொண்டு போகும். ஸோ சப்போஸ் நம்ம சொல்றது போல நமக்கு கிடைச்சிட்ட அப்படின்னு போல உங்களுக்கு அழைப்புகள் வரும் பட்சத்தில் அடுத்த மாசத்திலிருந்து இல்லை ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அழைப்புகள் வரும் பட்சத்தில் எடுத்துக்கொள்ளுங்க, கலக்குங்க, அடி தூள் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது இவங்களுக்கு அப்புறம் அந்த கதாநாயகி ஷோவில் போன நபர்களில் ஸோ இந்த நபரை போட்டால் நமக்கும் லாபம், இவங்களும் வேற லெவலில் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிறது நம்ம ஸ்னேகா அவர்கள். கதாநாயகி ஷோவை ஆரம்பத்திலிருந்து பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்னேகா அவர்கள் வந்து ருபினா ருபிஷினாக்கு போட்டியாக இருந்தாங்க. நம்ம ரிவ்யூலேயே சொல்லியிருப்போம் டனிஸ் டோக்கில். பட் நடுவில் அவங்க வந்து போயிட்டாங்க. She is already social media influencer. தன்னைத்தானே செதுக்கி முன்னுக்கு வந்த நபர். அவங்களோட பிரதரும் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு நபர், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ருபினா இவங்க ஸ்னேகா அவர்களுக்கான அழைப்பு போகவும் சான்சஸ் அதிகம். இவங்களை தவிர்த்து அடுத்தது யார் அப்படின்னா மக்களோட ஃபேவரட் ஷாலினி. ஷாலினி அவர்கள். ஷாலினி அவர்கள் கதாநாயகி ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா Shalini is a very good learner. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த கண் சிமிட்டுறது ஆக்டிங் பண்ணிக்குள்ள அதுதான் பிரச்சனையாக இருந்துச்சு. பட் அதை வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் அவர்களும் ராதிகா மேம் அவர்களும் சொன்ன அந்த டிப்ஸை எடுத்து இப்போ வேற மாதிரி க்ரோத் ஆயிட்டாங்க. முக்கியமாக ஷாலினி அவர்களுடைய அந்த கதாநாயகி ஷோலேயே சொல்லியிருப்பாங்க, என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் என்னுடைய கணவரும் என்னுடைய மாமியாரும் அப்படின்னு. ஸோ பல பெண்களுக்கு இப்போ அந்த காலமும் சரி இந்த காலத்துலேயும் சரி கல்யாணமான பொண்ணுங்களோட வாழ்க்கை முடிஞ்சு மாமியாரை பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், புருஷனை கவனிக்கணும், வாழ்க்கை முடிஞ்சு அப்படின்னு இருக்கக்குள்ள அதை மாற்றும் விதமாக ஒரு மாமியாரை என்னுடைய மருமகள் ஒரு நல்ல ஒரு நடிகையாக வரணும், ஒரு மீடியாக்குள்ள போகணும், என்னுடைய மனைவி நல்லா ஜொலிக்கணும் அப்படின்னு இந்த குடும்பம் சிறந்த முன்னுதாரணம். இவங்களை போல பல பேர் இருந்தா எல்லா பொண்ணுங்களும் சாதிப்பார்கள் அப்படி என்பதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஷாலினி அவர்களுக்கு பிக் பாஸ்ல இருந்து அழைப்பு போனா அது இன்னும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக அமையும். அவங்கள பற்றி நிறைய விடயங்கள் இப்போ கதாநாயக ஷோலேயே எவ்வளவு தெரிய வந்துச்சு, பிக் பாஸ் போன்ற ஷோக்கு போனால் அவங்கள பற்றி இன்னும் நிறைய விடயங்கள் தெரிய வரும். அது பல பேருக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷனாக அமையும் அப்படின்ற ரீதியில் அவங்களுக்கான சான்சஸும் அதிகம். பட் இப்போ அவங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. பட் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் பிக் பாஸ்க்குள்ள வேணும் அப்படின்னா அதுக்கேற்றது போல எப்படியும் மாற்றுவாங்க. பட் நம்ம காத்திருப்போம், சரிங்களா? ஓகே, இவங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து கதாநாயகி ஷோக்கா ஒருத்தவங்க வந்தாங்க, சப்னா அப்படின்றவங்க. அவங்களுக்கும் சான்சஸ் இருக்கு. அவங்களுக்கு அப்புறம் பவித்ரா அப்படின்றவங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காவியா, அதுக்கப்புறம் அக்ஷயா, சரிங்களா? ஸோ இந்த நபர்களில் கண்டிப்பாக 2 பேர் வர சான்சஸ் இருக்கு. இவங்களுக்கான அழைப்புகள் போக சான்சஸ் இருக்கு அப்படி என்பதுதான் இப்போ வந்து கிடைக்கப்படுகின்ற அப்டேட். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேவரட்ஸ் மக்கள் ஆல்ரெடியே வந்து இந்த Bigg Boss 8 தமிழுக்கு கதாநாயகிகளிலிருந்து எதிர்பார்க்கின்ற நபர்கள் அப்படின்னா நான் சோசியல் மீடியாவில் சர்ச் பண்ண வரைக்கும் மக்களிடம் ஒரு கொமனான பேர்கள் இருக்குது அப்படின்னா 3 பேர் இருக்குது. ருபீனா, ருபிஷினா, இரட்டை சகோதரிகள். கண்டிப்பாக அது ஒரு ஷோக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும். இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸில் தெலுங்கு பிக் பாஸில், மலையாள பிக் பாஸில், சவுத்துலேயே இப்படியான ஒரு சம்பவம் நடக்கலை. ஹிந்தியில் நடந்திருக்கான்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக ருபினா ருபிஷனா போன்ற இரட்டை சகோதரிகள் வரைக்கும் அது இன்னும் அந்த ஷோவை வலுவூட்டும். ஸோ அவங்க வந்து முதல் ஃபேவரட். ரெண்டாவது வந்து ஷாலினி அவர்கள், மூணாவது ஸ்னேகா. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த 3 பேரில் 2 பேருக்கு யாருக்காவது கோல் போக சான்சஸ் இருக்குது. அதாவது ஜூலை இறுதியில் அல்லது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில். இப்போ வரைக்கும் பிக் பாஸ் டீம் யாருக்குமே கோல் போகவே இல்லை. சரிங்களா? ஸோ இது வந்து இந்த வீடியோவில் நமக்கு கிடைச்ச தகவலை சொல்லியிருக்கோம். அடுத்தது கமல்ஹாசன் அவர்கள் தான் வழக்க 8வது சீசன் கோஸ்ட் பண்ண போகிறாங்க. விஜய் டிவி தான் போட போகிறாங்க. பல பேர் சுடுற வடையெல்லாம் நம்பாதீங்க. சரிங்களா? ஸோ இது இன்று விஜய் டிவியில் நடந்த கதாநாயக ஷோலேருந்து பிக் பாஸ்க்குள்ள வரக்கூடிய போட்டியாளர்கள் தொடர்பாக சோசியல் மீடியாவில் வந்த விடயங்களை எனக்கு கிடைத்த தகவலை உங்ககிட்ட பிக் பாஸ் சீசன் 8ஓட ஒரு அப்டேட்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.